ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய thaipusam viratham 48 நாட்கள் 21 நாட்கள் thaipusam viratham இருக்க முடியாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய 6 நாள் அல்லது 3 நாள் அல்லது 1 நாள் thaipusam viratham எந்த தேதியில் தொடங்கி எப்படி இந்த தைப்பூச விரதத்தை நிறைவு செய்யணும், அது குறித்த ஆன்மீக தகவல்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 48 நாள் விரதம் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளும் நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். அதே போல் 21 நாள் விரதம் முறை பற்றியும் வீடியோ போட்டிருந்தோம். மாலை அணிந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய கட்டுப்பாடுகள் என்ன குறித்தும் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். மாலை அணியாமல் விரதம் கடைபிடிப்பது பற்றி வீடியோ போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க இந்த வீடியோவோட எண்டில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள், 21 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் முருகப்பெருமானுக்காக வேறு எந்தெந்த நாட்களில் விரதத்தை தொடங்கலாம், எந்தெந்த தேதியில் இந்த விரதத்தை தொடங்கணும், அது குறித்த தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது கூடவே நாம் போட்ட தைப்பூச விரத பதிவுகளில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அது குறித்த கேள்விகளை கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதற்குண்டான பதில்கள் எல்லாமே இந்த பதிவில் இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது குறித்த தகவல்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிக்க முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தைப்பூச விழா நெருங்கிட்டு வர்றதுனால உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் முருகன் பக்தர்கள் முருகனை வேண்டி thaipusam viratham இருக்க தொடங்கியிருக்காங்க. தமிழகத்தில் பல பகுதிகளில் இருந்தும் பழனிக்கு ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரை போகிறவங்களும் இருக்காங்க. தைப்பூச விரதம் இருக்க நினைக்கிறவங்க 48 நாள் 21 நாள் விரதம் இருப்பாங்க. அப்படி விரதம் இருக்க முடியலை அப்படின்னா என்ன செய்கிறது, என்ன செய்தால் முருகப்பெருமான் அருளை முழுவதுமாக பெற முடியும், thaipusam viratham இருந்து முழு பலன்களை பெற வேறு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு தெரியும், முருகப்பெருமானோட விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரதம் தான் இந்த thaipusam viratham. முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய மிக நீண்ட விரதமும் இந்த thaipusam viratham தான். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய மகா கந்தசஷ்டி விரதம் கூட 6 நாட்கள் தான் இருப்பாங்க. ஆனால் அந்த தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் பக்தர்கள் 48 நாட்கள் விரதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. அப்படி தைப்பூசத்திற்கு மட்டும் என்ன சிறப்பு இருக்குது, ஏன் இந்த நாளை மட்டும் பக்தர்கள் பெரும் விழாவாக எடுத்து கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை இந்த மாதிரி எத்தனையோ விரத நாட்கள் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் கூட அது எல்லாத்தையோட தைப்பூசத்திற்கு மட்டும்தான் இத்தனை சிறப்பு இருக்குது அப்படின்னு பல பேரும் பல கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். தை மாதம் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடிட்டு வர்றோம். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்களுக்கு கல்வி, செல்வம், ஞானம் இது அனைத்திலும் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். குன்றக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது அப்படின்னு கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லப்படும். அந்த பழமொழி எதுக்காக சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் காவடியோட மகிமையை உணர்த்துவதற்காக சொல்லப்படும் பழமொழி தான் இந்த பழமொழி. அதாவது குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் வாழ்க்கையில் நாம் நடக்கவே நடக்காதுங்கிற விஷயம் கூட, அதாவது நாம் நினச்சி வச்சிருக்கிற விஷயம் கூட நடந்துரும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழியோட பொருள். காவடி சுமந்து தன்னை வேண்டி வருபவர்களை முருகன் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தில் வைத்து அனைத்து நலன்களையும் அருள்வார். இதற்கு சாட்சியாக தான் பழனியில் இடும்பன் மலை இன்னைக்கும் இருக்குது. தைப்பூசம் பல ஆன்மீக சிறப்புகளை கொண்ட நாளாக சொல்லப்படுது. இந்த நாளில் முருகப்பெருமானை வேண்டி ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் பால்குடம் சுமந்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்து தங்களோட நேர்த்தி கடனை நிறைவேற்றுவாங்க. இது போன்ற வேண்டுதல் எதுவும் செய்ய முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே thaipusam விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இதில் எந்த முறையில் தேர்வு செய்து நீங்கள் வழிபாடு செய்தாலும் முருகப்பெருமான் அவர்களுக்கு அருளை வழங்கி விடுவார். வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருந்த இழந்த விஷயங்களை கூட முருகப்பெருமான் நடத்தி வைப்பார் என்பது சத்தியமான உண்மை. பொதுவாக தைப்பூசத்துக்கு 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க. இந்த தைப்பூசம் இந்த வருடம் பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருது. இதற்காக முருக பக்தர்கள் டிசம்பர் 25ஆம் தேதி இந்த தைப்பூச விரதத்தை துவங்கி பிப்ரவரி 11 வரை 48 நாட்கள் விரதம் இருந்து வர்றாங்க. அப்படி 48 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க பார்த்திங்கன்னா 21 நாட்கள் இருக்காங்க. முருகப்பெருமான் மிக எளிமையான கடவுள் என்பதால் மிக எளிமையான வழிபாடுகளை நாம் செய்தாலும், அதாவது முருகப்பெருமான் மீது நம்பிக்கையோடு ரொம்ப எளிமையான வழிபாடுகளை செய்தாலும் முருகப்பெருமான் ஏற்றுக்கொள்வார். இப்போ முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். கந்தசஷ்டி விரதம் போல 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதுவும் முடியாது என்பவர்கள் 3 நாட்கள் விரதம் இருக்கலாம். இல்லை அதுவும் முடியாது, வேலைப்பளு அதிகமாக இருக்குது, விரதம் கரெக்டாக கடைப்பிடிக்க முடியாதுங்கிறவங்க தைப்பூசம் அன்று பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யலாம்.
6 நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி 6ஆம் தேதி இந்த விரதத்தை தொடங்கலாம். இந்த வருடம் பார்த்திங்கன்னா 6ஆம் தேதி தொடங்கி இந்த 6 நாள் விரதம் இருக்கிறவங்களுக்கு திடீர் யோகம் ஏற்படும். ஏன்னா அன்னைக்கு பார்த்திங்கன்னா தை கிருத்திகை, பிப்ரவரி 6ஆம் தேதி தை கிருத்திகை வருது. அதனால் தை கிருத்திகை அன்னைக்கு இந்த விரதத்தை தொடங்கி 6 நாட்கள் தொடர் விரதம் இருந்து தைப்பூசம் அன்னைக்கு இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்யலாம். மிகவும் சிறப்பான அல்லது ரெட்டிப்பு பலன்களை நாம் நிச்சயமாக பெற முடியும். அதனால் இந்த 6 நாள் விரதத்தை நீங்கள் தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் கந்தசஷ்டி விரதம் இருக்க தவறியவர்களும் இந்த 6 நாள் விரதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முருகனின் பரிபூர்ண அருளையும் நீங்கள் பெற முடியும். 6 நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க 3 நாட்கள் விரதம் இருக்கலாம். 3 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க பிப்ரவரி 9ஆம் தேதி நீங்கள் விரதத்தை தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி விரதத்தை நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தைப்பூசம் நாளான பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் விரதம் இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். எப்படி விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சேனலில் நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த சொல்லப்பட்ட தேதியில், அதாவது எத்தனை நாட்களில் நீங்கள் விரதம் கடைபிடிக்க போகிறீங்களோ உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அந்த நாட்களில் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவுருவ படத்திற்கு செவ்வரளி மாலை அணிவித்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி நெற்றியில் திருநீறு பூசி உங்கள் விரதத்தை தொடங்கிக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போய் உங்கள் விரதத்தை தொடங்கலாம். அவரவர் உடல்நிலையை பொறுத்து விரதத்தை தொடங்கிக்கலாம். ஒருவேளை மட்டுமாவது நம்ம சாப்பிடாம இருந்து உணவை தவிர்த்து விரதம் இருக்கிறது நல்லது. அப்படி முடியாதுன்னு சொல்கிறவங்க 3 வேளையும் சாப்பிட்டு, அதாவது எளிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். கட்டாயம் அசைவம் சாப்பிடக்கூடாது. சில பேருக்கு இந்த டவுட்ஸ் இருக்குது, விரதம் இருக்கிறவங்க மட்டும்தான் அசைவம் சாப்பிடக்கூடாது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அசைவம் சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனால் நாம் விரதம் இருக்கிற நாட்கள் 6 நாட்கள், 3 நாட்கள், 1 நாட்கள்னு மிகவும் குறைவு தான். அதனால் இந்த நாட்களில் நம்ம வீட்லேயும் அசைவம் சமைக்காமல் தவிர்க்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் சமைச்சு கொடுங்க. ஆனால் ஒரு முறை பூஜை செய்கிறதுக்கு முன்னாடி வீட்டையெல்லாம் நீங்கள் சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். ஏன்னா அதோட வாசனையெல்லாம் வீட்டில் இருக்கும். அந்த வாசத்தெல்லாம் வச்சுட்டு நம்ம பூஜை பண்ணுறது அவ்வளவு நல்லது கிடையாது. அதனால் வீட்டையெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு பூஜை செய்ய முடியும்னா நீங்கள் வீட்டில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது.
பெண்களுக்கு விரதம் இருக்கக்கூடிய நாட்களில் மாதவிடாய் ஆயிடுச்சுன்னா நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். ஆனால் நீங்கள் பூஜை அறைக்குள்ளே போகாமல் விரதத்தை கடைபிடிச்சிக்கலாம். நீங்களும் இந்த தைப்பூச விரதத்தை நான் சொன்ன இந்த நாட்களில் தொடங்கி முருகனை வழிபாடு செய்து முருகனின் அருளை நீங்கள் முழுமையாக பெறுங்கள். இந்த thaipusam viratham உங்களுக்கு நிச்சயம் நீங்கள் கேட்டதை தரும், நினைத்தது நடக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.